தலைவர் திரைப்படம் சோழவந்தான் அலங்காநல்லூரில் வெற்றி நடை. முக்குலத்தோர் நலச்சங்கம் வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். மறைக்கப்பட்ட வீர வரலாறுகளை பேசும் தேசியத் தலைவர் திரைப்படம் தமிழ்நாடு முக்குலத்தோர் நல சங்கத்தின் கோரிக்கையை ஏற்று மதுரை மாவட்டம் சோழவந்தான் மற்றும் அலங்காநல்லூர் பகுதியில் உள்ள இரண்டு திரையரங்குகளில் வெற்றிகரமாக திரையிடப்பட்டுள்ளது. தமிழ்நாடு முக்குலத்தோர் நல சங்கம் சார்பில் சோழவந்தானில் உள்ள we theatre மற்றும் அலங்காநல்லூரில் உள்ள முனீஸ்வரன் தியேட்டர் ஆகிய இரு திரையரங்குகளில் உலக தலைவன் நேதாஜியையும் தேவரையும் மையப்படுத்திய மறைக்கப்பட்ட வரலாற்றை பேசும் தேசியத் தலைவர் திரைப்படத்தை திரையிட வேண்டுமென கோரிக்கை வைக்கப்பட்டது. அதன்படி தற்போது இரு திரையரங்குகளிலும் இத்திரைப்படம் வெற்றிகரமாக வீரநடை போடுகிறது. மறைக்கப்பட்ட வரலாற்றை அனைத்து சமூக மக்களும் குடும்பத்துடன் பார்க்க வேண்டிய படம் இது என்று சங்கம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இப்படத்தின் வெற்றிக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக தமிழ்நாடு முக்குலத்தோர் நல சங்கத்தின் சார்பில் ஐயங்கோட்டை டெம்பிள் சிட்டி உணவகத்தில் படக்குழுவினருக்கு மரியாதை செய்யப்பட்டது. சங்கத்தின் நிறுவன தலைவர் STM Senthilkumar அவர்கள், மாநில பொதுச் செயலாளர் மு. ஆதி முத்துக்குமார் பாண்டியன் அவர்கள் ஆகிய இருவருக்கும் பொன்னாடை போர்த்தி படக்குழுவினர் தங்களது நன்றியை தெரிவித்துக் கொண்டனர். மேலும் சங்கத்தின் சார்பாக கதாநாயகன், இயக்குனர் மற்றும் படக்குழுவினர் அனைவருக்கும் பொன்னாடை போர்த்தி வாழ்த்து தெரிவிக்கப்பட்டது. இந்நிகழ்வில் TMS சங்கத்தின் தலைவர், பொருளாளர், இணைத் தலைவர், செயலாளர் உள்பட சங்கத்தின் முக்கிய நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டு படக்குழுவினருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.